الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், எங்கள் குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேசர்களின் தலைவர் கௌசுல் ஆலம் முஹைதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அதில் இன்றும் இறுதியாக சில குறிப்புகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். கண்ணியமானவர்களே, இறுதியாக நாம் பேசும்போது நாம் சொல்லியிருந்தோம், ஃபக்ர் என்ற பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு என்பதாக அவர்கள் தன்னுடைய சகாக்களிடத்திலே, தன்னுடைய மாணவர்களிடத்திலே பேசினார்கள். அவர்களை பற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் பிற்காலத்திலே அவர்கள் பயான் செய்தது தன்னுடைய சம்பவங்களை நேரடியாக அந்த பக்தாத் மக்களுக்கு அந்த கூட்டத்திலே பேசிய பேச்சுக்கள் தான். அப்படி ஒரு முறை அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை அடைவதற்கென்று அனைத்து அல்லாஹ் நிறைய வழிகளை அல்லாஹ் அடியார்களுக்கு வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் இல்மு ரீதியாக இல்மை அறிந்து இல்மை கற்று அதிலே உழைப்பு செய்து மக்களுக்கு உழைத்து என்ன செய்யலாம், அல்லாஹ்வை அடையலாம். அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக தன்னுடைய பொருளாதாரங்களை செலவு செய்து அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்லக்கூடிய நபர்களையும் அல்லாஹ்வை அடையலாம்.
இது போன்று பல வழிகளை அல்லாஹ்வை அடையக்கூடிய இருக்கிறது. ஆனால் சொன்னார்கள், அப்படி நான் செல்லும் பொழுது தக்குவா என்ற பாதையை பார்த்தேன். அந்த பாதையிலே அதிகமான கூட்டங்கள் இருந்தது. இது போன்று மற்ற மற்ற அல்லாஹ்வை அடையக்கூடிய பாதைகளை நான் பார்த்தேன். ஒவ்வொரு பாதையிலும் அதிகமான கூட்டங்கள் நின்றன. ஆனால் ஃபக்கர் என்ற பாதையை பார்த்தேன். ஃபக்கர் என்று சொன்னால் சென்ற வாரம் அதனுடைய விளக்கத்தை கூறினோம் சகோதரர்களே, மனிதர்களை விட்டு தேவையாக இருப்பது, எனக்கு அல்லாஹ்வை தவிர வேறு கதியே கிடையாது என்று எந்த நபர் இருப்பாரோ அந்த பாதையை நான் பார்த்தேன். அங்கே எந்தவித கூட்டமும் இல்லை என்று கூறினார்கள். கண்ணியமானவர்களே, இங்கு நாம் புரிவது என்னவென்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வை நாம் அடைய வேண்டும் என்று நாம் முடிவு செய்தால் இந்த ஃபக்கர், உலக மக்கள், உலகத்துடைய தேவை, இதையெல்லாம் விட்டு எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அல்லாஹ்வே கதி என்று கிடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த பாதை மிக விரைவில் அல்லாஹ்வை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பாதை என்பதாக தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் எடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அடுத்தபடியாக கூறினார்கள், ஏன் எனக்கு இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் ஏன் எனக்கு வழங்கினான் என்பதை பற்றி பேசினார்கள். சொன்னார்கள், அஹ்லனி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு எல்லா நலவுகளுடைய ஹைராத்துகளையும் அல்லாஹ் எனக்கு வழங்கியிருந்தான். சகோதரர்களே, இது யாராவது இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? எனக்கு அல்லாஹ் எல்லா ஹைர்களின் நலவுகளையும் அல்லாஹ் வழங்கியிருந்தான். காரணம் என்னவென்று சொன்னார்கள், பி பரக்கத்தி முத்தாபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் முதலாவதாக சொன்னார்கள், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு சுன்னத்தை என்னுடைய மூச்சாக நான் என்ன செய்தேன், பின்பற்றினேன். இதன் காரணம். இரண்டாவது காரணத்தை சொன்னார்கள், பிர்ரில் வாலிதை, என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் முழுமையாக பணிவிடையாளனாக, முழுமையாக அவர்களுக்கு நான் உதவி செய்யக்கூடியவராக அவருடைய பணிவிடையில் என்னுடைய காலங்களை கழித்தேன். எனவே அல்லாஹ் என்ன செய்தான், என்னை எல்லா நலவலுக்கும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னாங்க, அவருடைய துஆக்களை நான் பெற்றுக்கொண்டேன் இந்த பணிவிடையின் காரணமாக, இந்த அவர்கள் செய்த உதவிகளின் காரணமாக, அவருடைய கட்டுப்படுதலின் காரணமாக அவருடைய துஆவை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்களுடைய தந்தையை பற்றி ஒரு செய்தியை பதிவு செய்கிறார் சொல்றாங்களே. சொன்னார்கள், எங்களுடைய அத்தா இருக்கார் அல்லவா, கான வாலிதைய ஜாஹிதா, அவர் மிகப்பெரிய ஒரு துறவி. எப்படி சொன்னார்கள், மா குதுரத்திஹி மா குதுரத்திஹி மா துன்யா, உலகத்துடைய செல்வங்கள் அவர் கொடுக்கப்பட்ட நிலையில் உலகத்திலே அவர்கள் இன்னும் அதிகமாக செல்வத்தை சம்பாதிக்கலாம் என்ற நிலையோடு அவர்கள் எப்படி இருந்தார் என்று சொன்னார், ஜாஹிதா, உலக பற்றற்ற தன்மையுடன் இருந்தார்கள்.
இப்படிப்பட்ட தந்தை இவர்கள் இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது என்னுடைய அம்மா இருக்காங்களே, முழுமையாக தன்னுடைய கணவன்கிட்ட முழுமையாக புரிந்து கொண்டாங்க. என்ன செய்த சொல்றாங்க, இதை முழுமையாக பொருந்தி கொண்டார்கள். என்னுடைய தாயார் சொன்னாங்க, அந்த இரண்டு நபர்களுமே எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னார், கானா மின் அஹ்லி ஸலா, அவர்கள் இரண்டு நபர்களுமே சாலிஹீன்களாக இருந்தார்கள். இந்த சாலிஹீன்கள் இவர்களுக்கு முழுமையான நான் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்து, அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்து, அவருடைய துஆவை பெற்றதின் காரணமாக இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழு சுன்னத்துகளையும் என்னுடைய முழு மூச்சாக பின்பற்றியதன் காரணமாக சொன்னார்கள், அஹ்லனி அல்லாஹ், அல்லாஹ் என்னை எல்லா ஹைராத்துகளுக்கும் எல்லா நலவுகளுக்கும் என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, இது எத்தனை பெரும் பாக்கியம். ஆக சகோதரர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வாழ்க்கையிலிருந்து எடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த இரண்டு விஷயம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தாயாருடைய துவாவை வாங்குவதும், தாய் தந்தையுடைய துவாவை வாங்குவதும், பெருமானாரை முழு மூச்சாக பின்பற்ற நாம் இருப்போம் என்று சொன்னால், இது போன்ற சிறப்புகளை அல்லாஹ் நமக்கும் தருவான். அடுத்தபடியாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அதாவது இன்னொரு விஷயத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க. என்னவென்றால், எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மற்ற எல்லா நபிமார்களை விட சிறப்பு இருக்கிறதோ, அதுபோன்று வலிமார்களிலே மற்ற எல்லா வலிமார்களை விட சிறப்பு முஹையீதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இருக்கு. இது எந்த அளவிற்கு என்று சொன்னால் சகோதரர்களே, இது ஒரு சம்பவம் வருகிறது. சையது தாயிஃபா என்ற ஒரு மிகப்பெரிய இறைநேசர். இவர்கள் யார்? ஜுனைதுல் பாதாதி ரஹ்மத்துல்லாஹி அலை. முஹைதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறப்பதற்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய இறைநேசர். இவர்களுக்கு இஸ்லாம் எப்படி கிடைத்தது என்று சொன்னால், அதாவது இவர்கள் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு விலாயத்துடைய அந்தஸ்தை அடைந்தார்கள் என்று சொன்னால், இவர்கள் மிகப்பெரிய ஒரு தியாகி. இவர்கள் இன்னும் சொல்ல போனால் மல்யுத்த வீரர். ஒரு நாட்டினுடைய மன்னனே என்ன செய்வான் என்று சொன்னால், இவருடைய வீரத்தை பார்த்து, என்னுடைய ஜுனைத் பக்தாதியை, இந்த ஜுனைதை யாராவது வீழ்த்துவதற்கு இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? ஒரு நாள் நேரம் குறிக்கப்பட்டு அப்படி ஜெயிக்கிறவங்களுக்கு நான் இத்தனை பொற்காசுகளை தருகிறேன் என்று அந்த மன்னர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். போட்டியும் நடத்த ஆரம்பிக்கின்றார்கள். அந்த மல்யுத்த வீரரும் அந்த களத்திற்கு வந்து தன்னுடைய உடலை முறுக்கி காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் யாரும் அவர்களை எதிர்ப்பதற்கு முன்வரவில்லை. இறுதியாக அங்கே ஒரு மெலிந்த நபர் முன்னே வருகிறார். வந்தாங்க. அந்த இடத்த பார்த்தவொடனே அவங்க சொன்னாங்க, என்ன என் கூட நீங்க மோதுறியா, என்னுடன் நீயா என்று கேட்டார்கள். சொன்னார்கள், ஆம் என்று கூறினார்கள். நடுவர் அங்கிருந்து வந்தார். போட்டி ஆரம்பித்து வைத்து விட்டு அவர் பின்னே சென்று விட்டார்.
இவர்கள் அவர்களை தாக்குவதற்கு செல்லும் பொழுது அந்த மெலிந்த நபர் இவருடைய காதில ஏதோ ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இதை கேட்டவுடன் அவர்கள் அமைதியாக அப்படியே நிற்கின்றார்கள். ஒரு குத்து தான் விடுறார் அந்த மெலிந்த நபர். அப்படியே ஜுனைதுல் பாதாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மல்லாக்க கீழே படுத்து விடுகிறார். இவர் வெற்றி பெற்றார் என்பதாக அந்த மெலிந்த நபருக்கு அந்த மன்னன் அறிவித்த அத்தனை பொற்காசுகளையும் கொடுத்து அனுப்பி வைக்கப்பட்டது. மன்னன் பார்த்து ஆச்சரியப்படுகின்றான், மக்களும் பார்த்து ஆச்சரியப்படுகின்றார்கள். ஒரே குத்திலே எதிரியை வீழ்த்தக்கூடிய வீரர், இதுவரைக்கும் தோக்காத மிகப்பெரிய ஒரு வீரர், இந்த நபர் அடித்து வீழ்வதா? ஆஹா, உடனே மன்னர் நினைக்கிறார் ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்துருச்சு. மன்னரை கூப்பிட்டு, மன்னர் ஜுனைதுல் பாதாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன ஆச்சு ஜுனைது, ஏன் அந்த நபரத்தில் நீங்க இப்படி செஞ்சீங்க, தோத்தீங்க என்பதாக சொன்னார். மன்னரே, அந்த நபர் என்னிடத்துல போட்டி ஆரம்பிச்ச உடனே அவரை நான் தாக்கலான்னு முன்னாடி போனேன். என் காது கிட்ட வந்து சொன்னாரு, அன மின் நஸபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபிசாசமுடைய குடும்பத்தோட பிள்ளை. வறுமையின் காரணமாக என்ன செய்யறேன், என் வறுமையின் காரணமாக என்னோட குடும்பம் பசியோடு அங்க காத்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், வந்தா இந்த இடத்துல அல்லாஹ் எனக்கு ஏதாச்சும் கொடுப்பான் என்று வந்தேன் நான் அப்படின்னு சொன்னதை கேட்டனே. உடனே நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, நீங்க என்ன ஒரு குத்து விடுற மாதிரி விடுங்க, நான் அப்படியே கீழே விழுந்துடுறேன். எனவே அவர் குத்து விட்டாரு, அவர் ஜெயிக்கணும் என்பதற்காக நான் கீழே விழுந்தேன். ஏன் இப்படி செஞ்சீங்க? அப்ப அவங்க சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நேரிலோ கனவிலோ காண வேண்டும் என்று ஆசை கொண்டவன் நான். நான் என்னுடைய உடல் பார்ப்பதற்காக தான் முறுக்கேறி முரட்டுத்தனமாக இருப்பேனே தவிர என்னுடைய உள்ளம் இலகியது. அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காணவென்று துடிக்கக்கூடிய நான் அவருடைய குழந்தை, அவருடைய குடும்பத்து பிள்ளை என்று தெரிந்ததும் எப்படி என் கரங்கள் அவரை அடிக்கும் என்று அவர்கள் கூறுறாங்க. சகோதரர்களே, உலகத்தில் யாரும் எதையும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா எதையுமே இழப்பாங்க, ஆனா இமேஜ் இழக்க மாட்டாங்க. ஆனா இந்த இடத்துல ஜுனைத் பாதாதி ரஹ்மத்துல்லாஹி இமேஜ் இழந்துட்டார். இழந்த உடனே அன்னைக்கு நைட்ல போய் வீட்டுல தூங்குறாங்க. தூங்குனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வராங்க, ஜுனைதே, என்னுடைய குடும்பத்து பிள்ளை என்று தெரிந்தவுடன் உங்களுடைய இமேஜை நீங்க இழந்துட்டீங்களே, தெரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் அழியும் வரை சையது தாயிஃபா என்ற அந்த ஒரு பட்டத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், இது அல்லாஹ் உங்களுக்கு நாடி இருக்கிறேன் என்பதாக கூறினார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இறை நேசருடைய பாதையில் செல்கிறார்கள். இன்று வரை இறை நேசர்கள் பட்டியலே ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வழியாக தான் எல்லா தரிகாக்களுடைய நசவும் வந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவு பெரிய ஒரு அவர்கள் இறை நேச ஞானாக அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடியவர்களாக வாழ்ந்தார்கள். வாழும் காலத்திலே அவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பின்பாக குறைந்தது 12,000 மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள்.
ஆக சகோதரர்களே, அல்லாஹ்விற்கென்று யார் இழப்பார்களோ அவர்களை அல்லாஹ் இத்தனை உயர்த்துவான். அப்படிப்பட்ட ஜுனைத் பாதா ரஹ்மத்துல்லாஹ், ஏன் இவர்கள் இங்கே பேசுகிறோம் என்று சொன்னால், ஒரு முறை அவர்கள் மாணவரோடு அமர்ந்திருக்கிறார்கள், தலையை தாழ்த்தி டக்குன்னு தலையை உயர்த்தி சொன்னாங்க, மிக விரைவில் அல்லாஹ் அப்துல் காதர் என்ற ஒரு நபரை அல்லாஹ் இந்த உலகிற்கு அனுப்ப போகிறான். அந்த நபர் அவருக்கு முன்பாக பிறந்த இறைநேசர்கள், அவருக்கு பின்பாக வரக்கூடிய இறைநேசர்கள் எல்லாத்துக்கும் அவர்தான் என்ன செய்வார், தலைவராக இருப்பார் என்பதாக அவங்க சொல்றாங்க. அகனிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவர்களை குறித்து சுபச்செய்தி கூறப்பட்டது. அவங்க சொன்னாங்க, அவங்களை பிறப்பதற்கான அடையாளங்களை நான் பார்க்கிறேன். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்க பிறப்பை நெருங்க நெருங்க யூதர்கள் கண்டுபிடித்தார் அல்லவா? மூசா நபி பிறக்கும் போது அப்பையும் அந்த ஃபிரௌனுடைய கூட்டம் கண்டுபிடித்தது அல்லவா சொல்றாங்க. அதுபோல எனக்கு அவர்கள் பிறக்கக்கூடிய அந்த அடையாளங்களை நான் பார்க்கிறேன். எனவே அவர்கள் வந்தால் அவர்கள்தான் எல்லாத்துடைய தலைவர்களாக இருப்பார்கள் என்பதாக அவங்க சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க சகோதரர்களே, இவங்க ஒரு முறை அப்துல் காதர் ஜெயலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு பாடத்துல உட்காந்து மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தலை குனிஞ்சிருந்தவங்க தலையை நிமித்தி சொன்னாங்க, தெரிஞ்சுக்கிங்க, என்னுடைய கால் எல்லா இறைநேசருடைய பிடரிகளிலும் இருக்கிறது என்பதாங்க. இதை சொன்னது எங்க இருந்து? பக்தாதுல இருந்து சொல்றாங்க. அகமது கபீர் ரிஃபாயி ரஹ்மத்துல்லாஹி அலி என்ற மிகப்பெரிய இறைநேசர், இவங்க எந்த நேரத்துல இருக்காங்க? மதியன் என்ற நகரத்துல இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அவங்க சொன்னாங்க, தலையை தாழ்த்திட்டு சொன்னாங்க, உங்களுடைய பிடரி இது என்னுடைய பிடரின் மீதும் உங்களுடைய கால்கள் இருக்கட்டும் என்பதாக. அதாவது இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கணும்னா அவருடைய கட்டுப்பாடு இவர்களுடைய கையில, யாரு? எல்லா இறைநேசருடைய கட்டுப்பாடும் மொஹிதீன் அப்துல் காதர் கையில. சொல்லின உடனே அங்க இருக்க மாணவர்கள் சத்தத்தை கேட்டுறாங்க. கேட்டாங்க மாணவர்கள், என்ன உஸ்தாதே, யாரோ ஒரு பேரை நீங்க உச்சரிக்கிறீங்களே, யார் இவங்க என்பதாக. அப்ப அவங்க சொன்னாங்க, மையசத்தே வஸ்ஃப மனாகிபிஹி, நான் இந்த நபரை பத்தி எப்படி வர்ணிப்பேன்? யாரு? அப்துல் காதர் ஜெயிலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க பத்தி சொல்றாங்க. இந்த நபருடைய அவங்களுடைய அந்தஸ்து இது எப்படி நான் விவரிப்பேன் உங்களுக்கு? வமை அபுலுக முபலகன், அவர் போய் சென்றடைந்த அந்த இடத்தை யாராலப்பா சென்றடைய முடியும்? அடுத்து சொல்றாங்க, தாக்க ரஜுலின், அப்பப்பா அவர் இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் எந்த அளவிற்கு என்று சொன்னால், பஹருல் ஷரீஆ ஃபி அமீனிஹி, அதே மாதிரி பஹ்ருல் ஹகீகத்தி அன் ஷிமாலிஹி. ஒரு பக்கம் அவங்க கையில என்ன இருக்கு? ஷரியத் என்ற கடல் இருக்குது, கடல்னு அந்த அளவுக்கு இல்மு கொண்டவங்க. இன்னொரு பக்கம் ஹகீகத் என்ற இந்த ஞானங்கள் நிறைந்த கடல் இருக்கு. அந்த ரெண்டு கடல்ல அவருக்கு எது வேணுமோ அது அவர் எடுத்து என்ன செய்வார்? பகிர்ந்து கொள்வார்.
சொல்றாங்க. அப்படி அவர்கள் பகிர்ந்து குடிக்கக்கூடிய பருகிக் கொள்வார். அப்படி குடிக்கக்கூடிய ஒரு நபர் தான் என்னது அந்த அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்படி ஒரு ஷரியத்துடைய கல்வியிலும் உயர்ந்தவர், ஹக்கீகத்துடைய கல்வியிலும் தன்னுடைய கடுமையான தவத்தினால் அடைந்தவர் என்று சொல்றாங்க. சொல்றாங்க சகோதரர் சொல்லிட்டு சொல்றாங்க, லா சானிய லஹு வக்தி ஃபி வக்தி ஹாதா. அந்த இடத்துல அவர்களை விட்டு விட்டு அது போன்ற இன்னொரு நபர் இருக்கார்களான்னு கேட்டா இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே கிடையாது. அப்படி ஷரியத்திலும் ஹக்கீகத்திலும் இருந்தவர்கள். கண்ணியமானவர்கள், இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும், தரீக்கத்துல இவங்க தரீக்கத்துல மட்டும் ஏதோ தியானம் செய்வது, உலக பற்றற்று இருப்பது, இந்த துறையில் மட்டும் இவர்கள் இதில் உள்ளவர்கள் அல்ல. இரண்டு மதுஹபுகளுடைய மிகப்பெரிய இமாம் இவர்கள், இமாம் ஹம்பலி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி. இந்த ரெண்டு மதுஹபுடைய சட்ட திட்டங்களை மிக ஆழமாக ஆய்ந்து அதனுடைய விஷயங்கள் என்ன செஞ்சிருக்காங்க என்று சொன்னால் மிகப்பெரிய கிதாபுகளை, ஃபிக்குகளை அந்த மக்களுக்கு வாரி வழங்கினார் என்று சொன்னால் அவருடைய இல்ம் எந்த அளவிற்கு இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். நமக்கு ஹனஃபியுடைய ஒரு முழு ஃபிக்குகள் எழுதப்பட்ட ஃபிக்குகளை படிப்பதே பெரிய விஷயம். ஆனால் அந்த மதுஹபுகளுடைய ஆழங்களை இன்னும் ஆய்வு செய்து மக்களுக்கு மத்தியில் பேசியிருக்கார் என்று சொன்னால் எத்தனை பெரும் ஒரு பரக்கத்து மிக்கவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அவருடைய பேரிலும் ஒரு பரக்கத்து இருக்கு. முஹையுத்தீன் அப்துல் காதர் சில ஊர்ல இருக்கு. இது நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு புரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். யாருன்னா கீழே விழுந்துட்டா கூட சொல்லுவாங்களா, யா முஹையதீன் என்பாங்களாம். ஏன் அல்லானே கூப்பிடலாமே, ஏன் அவர் முஹையதீன் என்று கூப்பிடுறான் நமக்கு மனசுல ஒரு இது வரும். சகோதரர்களே, இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட எப்படி ஒரு அந்தஸ்தோ அதுபோல இவர்கள் அல்லாஹ்விடத்து ஒரு அந்தஸ்து மிக்கவர்கள். எனவே ஒரு துஆவுடைய கடைசியில் இவருடைய பேரை அல்லாஹ் இவர்களின் பொருட்டால் நீ ஏற்றுக்கொள் என்று சொன்னால் அந்த துஆவிற்கு ஒரு பரக்கத் என்பதாக கூறுகிறார்கள். ஹுனைன் யுத்தம், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்றாங்க. ஒரு பேருக்கு எப்படி பரக்கத் வரும் சொல்றாங்க. அந்த யுத்தத்தில் எதிரிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களையும் சூழ்ந்து விட்டார்கள். சொன்னாங்க, ஷாஹத்தில் உசூ. அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு படி கை மண் எடுத்தாங்க. எடுத்துட்டு சொன்னாங்க, இன் ஹஷீமு வ ரப்பி முஹம்மதன். அந்த மண் எடுத்து இப்படி வீசி சொன்னாங்க, இந்த முஹம்மதுடைய ரப்பின் பேரால நீங்களாம் நாசமா போங்களா என்பதாக எதிரியை பார்த்து அந்த மண்ணை வீசுறாங்க. அந்த மண்ணு அங்க இருக்க எல்லா எதிரிகள் மேலும் படுது. இறுதியாக அந்த போர்ல அந்த எதிரிகள் தோற்கின்றார்கள். இங்க சகோதரர் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவங்க சொன்னாங்க, இந்த முஹம்மது ரப் என்று சொன்னார்கள். வானவர்களை படைத்த அல்லாஹ்வை அவர்கள் அழைக்கவில்லை.
மனிதர்களை படைத்த அல்லாஹ்வை அவர்கள் அழைக்கவில்லை. மற்ற எத்தனையோ படைப்புகள் இருக்கு, அந்த அல்லாஹ்வை அழைக்கவில்லை. சொன்னார்கள், இந்த முஹம்மது ரப்பின் பேரால சொல்றேன், நீங்க நாசமா போங்கடா என்று அந்த மண்ணை தூக்கி அடிக்கிறாங்க. அவர்கள் அந்த போர்க்களத்திலே அந்த எதிரிகள் எல்லாம் தோற்கிறார்கள். ஆக சகோதரர்களே, என்ன விஷயம் புரிகிறது? அந்த முஹம்மது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அதே போன்றுதான் முஹைதீன் அப்துல் காதர் ஜெய்லானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கிறது. எனவேதான் சகோதரர்களை, இவருடைய பேருக்கு ஒரு பரக்கத்து இருக்கிறது என்பதாக கூறுறாங்க. சில பேர் அதை ஏதோ ஒரு பேரிச்சம்பழ கொட்டையை ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை ஓதி செஞ்சா அந்த துவாலாம் கபூல் ஆகுங்க பேரை சொல்லி என்பதாக அதனுடைய அனுபவத்தில் யாருக்கு தெரியுதோ செய்யலாம். ஆனால் சகோதரர்களே, இப்படி இறைநேசர்களுக்கு என்று ஒரு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட இறைநேசர்களை ஒரு மனிதன் தவிர்க்கிறான் அல்லது இவர்களெல்லாம் ஒரு வாழ்க்கையா, பற்றற்று வாழ்வது வாழ்க்கையா, அவர்களுடைய நெருக்கத்தை அல்லது அவர்களுடைய கல்வி ஞானங்களை அவர்கள் என்ன நலவுகள் செய்தார்கள் என்ற அதையெல்லாம் பார்க்காமல் மேலோட்டமாக அவர்கள் திட்டுவார்கள், ஏசுவார்கள் என்று சொன்னால் சகோதரர்களே அஞ்சு கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார், யார் அல்லாஹ்வுடைய நேசருடன் போர் செய்கின்றார்களோ, யார் அல்லாஹ்வுடைய நேசருடன் சண்டையிடுவார்களோ, நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுடன் அல்லாஹ் போர் செய்ய தயாராகிறான். குர்ஆன் ரெண்டு இடத்துல தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், போர் செய்வதற்கு பிரகடனப்படுத்துகிறான். ஒன்று, தன்னுடைய நேசர்களை யார் துன்பப்படுத்துகிறார்களோ அவருடன் போருக்கு வருவதாக. இன்னொன்னு, யார் வட்டியை வாங்கி உண்கிறார்களோ, வட்டியில் ஈடுபடுகின்றார்களோ, இந்த நபர்களை அல்லாஹ் சண்டைக்கு, இன்னும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சண்டைக்கு வாருங்கள் என்பதாக போர் பிரகடனம் செய்கிறானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட இறைநேசருடைய வாழ்க்கை விஷயங்கள் நாம் கவனமா இருக்கணும். இன்னும் இவர்கள் உருவாக்கியது என்னவென்று சொன்னால், அப்துல் காதர், அந்த காதர் என்ற பெயரில் வரக்கூடிய ஒரு தரீகா. இந்த தரீகா என்ன? ஒரு மனிதன் தன்னுடைய இரவு பகல் அதுல ஒவ்வொரு நொடியும் எப்படி அல்லாஹ்விற்கு பொருத்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த வாழ்க்கை, அந்த வழிகாட்டலின் பேரில் நீங்க எப்படி வாழ வேண்டும் என்ற முழு ஒரு செயல்முறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆல்ரெடி ஒரு செயல்முறை இந்த உலகத்திற்கு காட்டி சென்று விட்டார்கள். அந்த வாழ்க்கையின்படி மீண்டும் வாழ்ந்து காட்டியவர்கள் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே அவர்கள் வழிகாட்டலிலே வந்ததுதான் காதிரியா தரீகா என்ற ஒரு தரீகா. நான்கே நான்கு தரீகாக்கள் தான் என்ன சகோதரர்களே, சிஸ்தியா, காதிரியா, சுஹர்வர்த்தியா, நக்சபந்தியா. இந்த நாலு தரீகாக்கள் தான் எல்லா இமாமர் உலகளவில் உள்ள எல்லா பெரும் பெரும் இமாம்களிடத்துல கபூல் செய்யப்பட்டது. இன்னும் நிறைய இருக்கு, ஆனா இதுதான் கபூல் செய்யப்பட்டது. அதுல காதிரியா ஃபர்ஸ்ட். எனவே சகோதரர்களே, இந்த வாழ்க்கை வரலாறை படித்து இவர்களை போன்று ஷரியத்திலும் ஹக்கீக்கத்திலும் நாமும் மேலே வர வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.